ஏற்கனவே தனுஷ் எழுதி இயக்கி நடித்து முடிச்சுக்கிற படம் தான் இட்லி கடை. இந்த படத்தோட ரிலீஸ் தேதியை ஏற்கனவே ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி ரிலீஸ்னு அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த விடுமுறை ரொம்ப ரொம்ப நல்ல அருமையான விடுமுறை. ஏப்ரல் பத்து, அப்புறம் ஏப்ரல் ஃபோர்டீன் தமிழ் புத்தாண்டு, பள்ளி கல்லூரி விடுமுறை கொண்டாட்டங்கள், கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் வந்து சாலிடாக லீவு. இதையெல்லாம் குறி வச்சு தான் அந்த டேட்டில் அந்த படத்தை வந்து லாக் பண்ணார் நம்ம தனுஷ் அவர்கள். ஆனால் இப்போது அந்த டேட்டுக்கே பிரச்சனை வந்துடுச்சு. என்ன அப்படின்னா அஜித்தோட குட் பேட் அக்லி படம் தான் அதே தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்குது. தனுஷ் தான் ஏற்கனவே அவருடைய இட்லி கடை படத்தோட ரிலீஸ் தேதி அறிவிச்சாரு, அப்புறம் எதுக்கு ajith வீம்பா குட் பேட் அக்லியை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அஜித்தையும் திட்டி தீர்த்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ajith ரசிகர்களை விட தனுஷ் ரசிகர்கள் ரொம்ப உற்சாகமாக தான் இருக்காங்க. எங்கள் கூட போட்டிக்கு யார் வந்தாலும் அதை பற்றி கவலையே படமாட்டோம். ஏன்னா ஏற்கனவே அஜித்தோட போட்டியாளர், இன்னும் சொல்லணும்னா அஜித்தை விட எல்லா விதத்துலையும் எங்கேயோ உயரத்தில் இருக்க vijay கூடவே நாங்கள் பல முறை போட்டி போட்டு ஜெயிச்சிருக்கோம். அதாவது ரெண்டாயிரத்தி ஏழாவது தீபாவளிக்கு வந்து பார்த்திங்கன்னா தனுஷோட பொல்லாதவன் படமும் நம்ம விஜயோட அழகிய தமிழ் மகன் படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் அழகிய தமிழ் மகன் தோல்வி, நம்ம தனுஷோட பொல்லாதவன் சூப்பர் ஹிட் ஆச்சு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சரியாக அடுத்த வருடம் பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட வில்லு படமும் அஜித்தோட தனுஷோட படிக்காதவன் படம் ரிலீஸ் ஆச்சு. சொல்லி வச்ச மாதிரியே படிக்காதவன் சூப்பர் ஹிட்டு, நம்ம வில்லு அட்டர் ஃப்ளாப்பு. அப்படியே கட் பண்ணால் ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷம் பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட காவலன் படமும் நம்ம தனுஷோட ஆடுகளம் படமும் வந்துச்சு. காவலன் சுமாரான வெற்றி பெற்றுச்சு, ஆடுகளம் நல்ல வெற்றி படமாச்சு. தனுஷுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது வாங்கி கொடுச்சு. ஸோ இப்படி vijay கூட மூணு தடவை மோதி மூணு தடவை ஜெயிச்சிட்டாரு தனுஷ் அவர்கள். ஸோ அப்படி பார்க்கும்போது விஜயை விட குறைவான மார்க்கெட்டு, குறைவான சம்பளம், குறைவான மாசு இருக்கிற ajith கூட மோதிலாம் ஜெயிக்கிறது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, யார் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த போட்டியில் ஜெயிக்க போகிறது அஜித்தா தனுஷா, குட் பேட் அக்லியா இல்லை இட்லி கடையா என்று.